இதிலே உடல் என்பது நமக்கு தெரிந்த ஒரு நிலைப்பாடான ஒரு பகுதி. அதேபோல் உள்ளம் சார்ந்தது என்பது அது தனித்தனியானது. அதனுடைய உணவு என்ன, அதனுடைய எண்ணங்கள் என்ன, அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, அந்த உள்ளம் எப்பொழுது கெட்டு போகிறது, எப்பொழுது நன்மையானதாக ஆகிறது என்பதெல்லாம் அது உள்ளம் சம்பந்தப்பட்ட தனி ஒரு சப்ஜெக்ட். அருமையானவர்களே, மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா உடல் ரீதியான சில எதிரிகளை வைத்திருப்பதை போல உள்ள ரீதியான பல எதிரிகளையும் வைத்திருக்கிறார். ஹதரத் இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இன்னி புலீது பி அர்பஇன் யர்மீனனி பிசியாமி கௌசின் மாலஹா தஃப்தீரு இப்லீஸ் வத்துன்யா வ நஃப்ஸி வல் வரா யா ரப்பி அன்த அலல் ஹலாஸி கதீரு. இன்னி புலீத்து பி அர்பஇன், நான்கு காரியங்களை கொண்டு சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன். எர்மீனனி பிசஹ்மின், எனக்கு அம்பை எரிந்து கொண்டே இருக்கிறார்கள். மாலஹா தஃப்தீர், இடைவெளி இல்லாமல் அம்பு எரியப்பட்டு கொண்டே இருக்கிறது. இடைவெளி இல்லாமல் அம்பு எரியப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்லீஸ், அதுல இப்லீஸ் ஒரு எதிரி. ஓ நஃப்சி, என்னுடைய நஃப்ஸ். இப்லீஸ் ஒரு துன்யா, உலகம், உலகத்தினுடைய மோகம், உலகத்தினுடைய மோகம், உணவினுடைய மோகம் எல்லாம் இருக்கிறது அல்லவா, உலகத்தினுடைய மோகம். ஒரு வரா படைப்பினங்கள், உலகத்திலே பல நமக்கு எதிரிகா இருப்பதை போல படைப்பினங்களிலும் எதிரிகள் இருக்கிறது. அதனாலே இந்த நான்கினுடைய சோதனை கொண்டு சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன் என்று ஹதரத் இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா சொல்வார். ஆக நிறைய எதிரிகள் இருந்தாலும் கூட பிரதானமான எதிரி ரெண்டு எதிரி, ஒன்னு ஷைத்தான், இன்னொன்னு நஃப்ஸ். இதிலே இந்த ஷைத்தானுடைய இந்த எதிர்நிலையை பற்றி கூட குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, இன்ன கைத ஷைத்தானி கான லைஃபா, ஷைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறதே அது கொஞ்சம் பலகீனமானதுதான் சொல்லுது. ஷைத்தானுடைய சூழ்ச்சி கூட கொஞ்சம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் அவன் போயிடுவான். ஷைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறதே சில முஅவ்விதாத்துகளை செய்தால், பாதுகாப்புகளை கொண்டு ரப்பிடத்தில் பாதுகாப்பு தேடினால் அதுக்கு பிறகு அவனுக்கு அங்க வேலை இல்லை. ஆனால் நஃப்ஸ் என்ற இந்த எதிரி இருக்கிறதே இது பயங்கரமான எதிரி. எவ்வளவு பெரிய எதிரின்னு சொன்னா, மலக்குமார்களுடைய தலைமை பொறுப்பில் அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த ஷைத்தானையும் கெடுத்தது நப்சு தான். ஷைத்தான் கெடுக்கிறது முன்னாவது ஷைத்தான் இல்லையே, ஷைத்தான் கெட்டது நப்சா. அப்ப அந்த ஷைத்தானையே கெடுக்கக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்த பெரும் எதிரி, நாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய பெரும் எதிரி. அது மாதிரி குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா பல்ஆம் என்ற ஒரு இறை நேசரை சொல்கிறான். அவர் யார் என்று சொன்னால், ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை ஆயாத்துகளை அவருக்கு கொடுத்திருந்தோம். என்ன ஆயாத்துகள்? விளக்க எழுதுவான். அவர் வந்து ரப்பினுடைய அரச பார்ப்பார். இஸ்முல்லாவும் அவருக்கு தெரியும். ஒரு காரியத்தை கொண்டு துவா செய்தால் உடனே கபூல். அவ்வளவு பெரிய ஸ்தானத்தை பெற்றார். நபஅல்லதி ஆத்தைனா ஆயாத்தினா, நாம் அவர்களுக்கு பல்வேறு விதமான அத்தாட்சிகளை வழங்கியிருந்தோமே, அவரை பற்றி நீங்கள் நாயகமே இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டுங்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த பெரும் அந்தஸ்திற்கு உரியவர் தான். ஆனால் சருகிவிட்டார். ஒத்தபா மனோ இச்சையை பின்பற்றிட்டார், நப்சுக்கு அடிமைப்பட்டு விட்டார். அதனால சைத்தானையே கெடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய பெரும் அத்தாட்சிகள் வழங்கப்பட்ட கல்வியாலும் அதே போல் அவருடைய தவத்தாலும் அவர் பெற்றிருக்கக்கூடிய விலாயத்தினாலும் இவ்வளவு பெரிய உயர்ந்த தரஜாவை பெற்று அவரும் கூட சருகுவதற்கு காரணமாக இருந்த அந்த காரியம், அந்த செயல் என்பது இதுதாங்க. அதனால அவர் விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணுங்கிறத பெருமக்கள் நமக்கு இதற்கு உதாரணமாக சொல்லி காண்பிக்கிறார். இஸ்முல் ஆலை தெரிந்தவன், அரசை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தவன். அருமையானவர்களே, அதாவது ஷைத்தான் வந்து ஒரு பாவத்தை ஆகுவான். நம்ம அதை செய்யல, அது இல்லாம என்ன ஷைத்தான் சொல்லி வேற வேற பாதுகாப்பு வைங்க, அதை விட்டுட்டு போயிடுவான். அப்புறம் வேற ஒரு பாவத்தை சொல்லுவான், அப்புறம் இன்னொரு பாவத்தை சொல்லுவான். இப்படியே மாத்தி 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 வேற ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒன்னை தொட்டு நம்ம அதுல ஏதாவது கொஞ்சம் கவனமாயிட்டோம்னு வைங்க, அதை விட்டுட்டு போயிடுவான். நப்சு விடாது. நப்சு இருக்குது, அது இஸ்ரார்ன்னு சொல்றாங்க. ஒண்ணு பிடிச்சுக்கிட்டே இருக்கும். அது எப்படியாவது அவனை சிக்க வைக்கிறதுல முழு கவனம் செலுத்தும் நப்சு. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நல்ல இளம் வயதுல இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட வந்து ஒரு அம்மா பத்வா கேட்கறதுக்காக, அவங்க விஷயம் விளக்கம் கேட்கறதுக்கு வந்துச்சு. வந்த அந்த நேரத்திலே அந்த அம்மா சில சல்லாபமான வார்த்தைகளை கூட இவங்கள்ட்ட பேசிருச்சு. பேசின உடனே கடுமையான கோவப்பட்டு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்தாங்க, அந்த பெண்ணினுடைய அழகு, அதனுடைய நிலை இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன செய்தாங்கன்னா வேகமா அந்த இடத்தை விட்டு நகர்ந்துட்டாங்க. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவங்க வயது முதிர்ந்த காலகட்டத்துல மனசுல ஒரு சின்ன ஓட்டம் ஓடிச்சான். சரியான ஒரு சந்தர்ப்பம்ல கிடைச்சிச்சு, சரியான ஒரு வாய்ப்புல இருந்துச்சு அப்படி அந்த நேரத்துல நினைச்சாங்களாம். அதை நினைச்சு அழுதாங்க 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 அழுதாங்க. என்ன என்னுடைய இளமையை பாதுகாத்துட்டு இந்த முதுமையான இந்த நேரத்திலேயே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை, இதுதான் நப்ஸ். நப்ஸ் இருக்குது, அந்த தீமை அவனை எப்படியாவது அந்த தீமையிலே பிடிக்க வைப்பான். இந்த பாவத்தை கொண்டு உண்டான எண்ணத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பான். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அழுகை அழுகை அழுகை, அவ்வளவு அழுதாங்கனா, அவ்வளவு அழுதாங்கனா.
அன்னைக்கு நைட்டு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல யார் ரசூலுல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு, அதாவது நீங்க வந்து தப்பிச்ச காலம் என்னுடைய காலத்திற்கு நெருக்கமான காலம், நீங்க கொஞ்சம் அதுக்கு பிறகு யோசனை பண்ணக்கூடிய இந்த காலம் இருக்குது என்னுடைய காலத்தை விட்டு கொஞ்சம் தூரமான காலம். எனவே காலத்தினுடைய நெருக்கமும் நல்லோர்களுடைய நெருக்கமும் கூட உங்களை நன்மையை விட்டும் நன்மையான காரியங்களை ஈடுபட வைக்கும், தீமையை விட்டு பாதுகாக்கும் என்று ஒரு செய்தியை சொன்னதாக நமக்கு பெருமக்கள் ஒரு வரலாற்றை சொல்வார். இது நப்சினுடைய வேலை. ஷைத்தான் வந்து விட்டுட்டு போயிடுவான், ஆனா நப்சு விடவே செய்யும், அதை பத்தியே யோசிக்க சொல்லணும். எங்க போனாலும் அதை பத்தி உண்டான சிந்தனை, அதை பத்தி மாத்தி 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 அதை பத்தி உண்டான ஒரு நிலையையே அது இஸ்ரார் நப்சினுடைய தன்மை என்று பெருமக்கள் சொல்வார். அருமையானவர்களே, அதாவது ஷைத்தான் வந்து கூட இருப்பான், வெளியில போவான், கன்னாஸ் போய் வந்து இருப்பான். ஆனா நப்சு கூடயே இருக்கு, முக்கியமான இடத்துல இருக்குது. நப்சு நம்ம கூடயே இருக்கு, நமக்கு ஒரு கண்ணியமான இடத்துல அது சேர்ந்து இருக்கு. அதனால கூட இருந்துகிட்டே தொட்டு கொள்ளும் பாம்பு, மிதித்து கொள்ளும் யானை, சிரித்தே கொள்வாங்கிறாங்க இல்லையா? அது மாதிரி கூட இருந்துகிட்டே நம்மள என்ன செய்யறது, ஆளை கவுக்கிறதுல நப்சுக்கு ஈடு வேற எதுவுமே இல்லை. நப்சுங்கிறது ரொம்ப அபாயமானது. நப்சுன்னா என்ன, நப்சு எத்தனை இருக்குது? சில பேருக்கு 7 நப்சு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நப்ச அம்மாரா, நப்ச லவ்வாமா, நப்ச முல்ஹிமா, நப்ச காமிலா, நப்ச ராவியா, நப்ச மர்லியா, நப்ச முத்துமைன்னான்னு 7 இருக்குதுங்குவாங்க. 7 நப்ஸ் எல்லாம் கிடையாது, நப்சு ஒண்ணுதான், நப்சு ஒண்ணுதான். ஆனால் அந்த தன்மைகளுடைய நிலை வரும் பொழுது அந்த நப்சுக்கு பேர் வேற வருது. இந்த தன்மை மாறுகின்ற நேரத்தில் அந்த பேர் மாறுது. இப்ப நப்சு அம்மாரான்னா தீமை ஏவிக்கிட்டே தான் இருக்கும், தீமை ஏவிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து இன்னும் நப்சு பக்குவப்படலைன்னா அந்த நேரத்துல அந்த நப்சுக்கு பேரு நப்சு அம்மாரா. அதுக்கு அடுத்து லவ்வாமான்னா பாவத்தை செய்திருவான், செய்துட்டு செய்திருக்கூடாது, நம்மளுடைய செய்திருக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்குது, அதுக்கு பேர் லவ்வாமா. அது நம்மையே பழிக்கும். இப்படியே ஒவ்வொரு நிலை அந்த நப்சுக்குண்டான மாற்றமான நிலைகள் மாறுபடும் பொழுது பேர் மாறுது. அது கடைசியில் அந்த பேர் மாறி ஆக உச்சமான நிலை. இதுல நப்சு அம்மாராங்கிறது இருக்குதே, அது பண்ணக்கூடிய சேட்டை, அதுதான் நப்சுலேயே ரொம்ப கொடுமையானது, ரொம்ப கொடுமையானது. அதாவது மனிதனுடைய மனதிற்குள்ளே காமத்தை, தேவையற்ற கோபத்தை, கோபம்னா அல்லாஹ் ரசூல் விஷயத்துல கோபப்பட்டா பிரச்சனை இல்லை, நம்ம கௌரவத்துக்காக வேண்டியுள்ள கோபங்கிறது அது அபாயகரமானது. அது மாதிரி பொறாமையை, பேராசையை, அளவு கடந்த உணவை, அளவு கடந்த உணவை, எந்த நிலையையும் பொருட்படுத்தாத ஒரு தன்மை. யார் என்ன சொன்னாலும் சரி, இவருடைய நிலையிலே காரியத்தில் இருந்துகிட்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட எதையும் பொருட்படுத்தாத தன்மை, இப்படிப்பட்ட நிலை. இந்த நஃப்ஸுக்கு முக்கியமானது என்னன்னா, இது அப்துல் ஆதாத்துங்கிறான். ஆதத்திற்கு அடிமைப்பட்டது இது. செய்து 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 பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு பெருசா தெரியாது. ஒரு பாவத்தையே செய்து பழக்கப்பட்ட காரணத்தினால இந்த நஃப்ஸிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டுமானால் தன்னுடைய ஆதத்தை அவன் மாத்த பழகணும். ஆஹா, நம்ம செய்த தப்பு, மாறணும் நம்ம அப்படின்னு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சா நப்சு நினைக்குமா, ஆஹா நம்மள்ட்ட இருந்து இவன் மாறுறானேன்னு சொல்லி. அப்படின்னா அது என்ன செய்யும்? இந்த நப்சுங்கிறது, இந்த நப்சு அம்மாராவுடைய முக்கியமான வேலை இது. முக்கியமாக இது ஆதாத், அப்துல் ஆதாத், ஆதத்துகளுடைய அடிமை, ஆதத்துகளுடைய அடிமை. அதனால இதனுடைய தீமையிலிருந்து தற்காத்துக் கொள்வது என்பது பிரதானமானது. அதற்கடுத்து ஒவ்வொன்றா லவ்வாமான்னு சொன்னோம், அடுத்தடுத்த நிலையிலிருந்து சொன்னோம் இல்லையா? அருமையானவர்களே, இந்த எல்லா இழி நிலைகளிலிருந்தும் நம்மை தற்காத்து கல்வை பரிசுத்தப்படுத்துவது பிரதானமானது. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே 7 பொருள்களின் மீது சத்தியமிட்டு, வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா. நாளைக்கு தான் ஓத நசருக்கு. வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா. இந்த 7 பிரதானமான காரியங்களின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, அதை பரிசுத்தப்படுத்தியவன் தான் வெற்றியாளன். வெற்றி வேணுமா? அந்த நஃப்ஸில இருக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகள், எல்லா விதமான கசடுகள், அது அனைத்தை விட்டும் அதை பரிசுத்தப்படுத்தியவன் தான் வெற்றியாளன். அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்தில் கபூல் செய்தார். அதுதான் அசல் வெற்றி, அதுதான் அசல் வெற்றி. வெளியில தெரிகிறதா அப்படி இப்படி இதெல்லாம், இதுவும் கல்போடு சம்பந்தப்பட்டதுதான், நம்ம உள்ளோடு சம்பந்தப்பட்டது. அதை தூய்மைப்படுத்தியவர்கள் தான் வெற்றி பெற்றார் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இதுல அந்த கடைசியாக ஆக உயர்ந்த மருத்துவா தான் நஃப்ஸ முத்மஇன்னா. இது ஓதப்பட்டதே, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தம் மர்தியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. பெருமக்களே, இது என்ன வார்த்தை என்றால், சிறப்பாக வாழ்ந்த மனிதர்களை, தன்னுடைய நஃப்ஸை அடக்கி ஆண்டு வெற்றி பெற்ற மனிதர்களை, சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்வார்களாம். சுப்ஹானல்லாஹ், மலக்குமார்கள் சொல்வார்களாம் அந்த சாலிஹீன்களை பார்த்து அவங்களுடைய கடைசி நேரத்துல, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, முத்மஇன்னா, நஃப்ஸ முத்மஇன்னாவை பெற்றவரே, இர்ஜிஇ இலா ரப்பிக், உன்னுடைய ரப்பின்பால் திரும்பி செல்.
ராதியத்தன் அல்லாஹுவை பொருந்தி கொண்ட நிலையிலும், நாம அல்லாஹ் பொருந்துறது ஒண்ணு இருக்குது, அல்லாஹ் நம்மளை பொருந்துறது இன்னொன்னு இருக்குது. ராதியத்தன் நீங்கள் அல்லாஹுவை பொருந்திய நிலையிலும் அல்லாஹ் உங்களை பொருந்தி கொண்ட நிலையிலும் போய் நீங்க சொர்க்கத்துக்கு போங்க என்று மலக்குமார்கள் சொல்லக்கூடிய உன்னதமான சோபனம் தான், உன்னதமான அருள் வார்த்தை தான் இந்த நப்ச முத்துமைன்னாவை பெற்றவர். ரப்பிடத்திலே உங்களுக்கு தனி அந்தஸ்து உண்டு. ரப்பிடத்திலே அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான், என்னுடைய அடியார்கள் அவர்களின் மீது உனக்கு எந்த ஆதிக்கமும் இல்லை அல்லாஹ் தஆலா ஷைத்தானை பார்த்து சொன்னானே, அந்த அடியார்கள் நப்ச முத்துமைன்னாவை பெற்றவர்கள் என்று சொல்வார். நப்ச முத்துமைன்னாவை பெற்றவர்கள் தான் அப்படிப்பட்ட நல்ல பெருமக்கள் என்று, நல்ல மேன்மக்கள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார். அருமையான பெருமக்களே, நல்ல சிந்தனைகள் நம்ம மனசுல இருக்கும். நப்ச முத்துமைன்னா வந்துருச்சுன்னு வைங்க, அல்லாஹும் ரசூலும் நமக்கு எதெல்லாம் செய்கிறார்களோ அது நம்முடைய நன்மைக்காக செய்தான். அல்லாஹ் நன்மைக்காக வேண்டிய நம்ம ஒரு காரியத்தை செய்கிறான், அவனுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. நமக்கு ஒரு காரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ரசூல நமக்கு ஒரு காரியத்தை உண்டாக்குகிறான் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்கு. எந்த ஒரு எண்ணம் அப்படிப்பட்ட மனதிலே உண்டாகும் என்று சொல்வான் பெருமக்களே. அது மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் இவங்களுடைய முக்கியமான அடையாளம் என்னன்னு சொன்னா, மனசு ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க. மனசு ஆசைப்பட்டதெல்லாம் யாருக்கு நப்ச முத்துமைன்னா வந்துருச்சோ அவங்க மனசுல ஒரு ஆசை வந்துருச்சா, நான் நினைச்சிட்டேன் அதை முடிச்சுதான் ஆகணும், அதை கொஞ்சம் அடக்குவான், சைரி கடன். அப்ப என்ன செய்யறது? ஆசைப்பட்டதெல்லாம் செய்யக்கூடிய நிலை இல்லை. நப்சு முத்துமைன்னா உள்ளவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அவங்க மனசுல எதெல்லாம் ஆசையா இருக்குது அந்த ஆசையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மனசுக்கு தப்பான ஒரு எண்ணமோ மனசுல வந்துருச்சுன்னா இபாதத்தினுடைய சுமை கூட்டிடுவாங்க. இப்படி ஒரு எண்ணம் மனசுல வந்துச்சு இல்லையா, இன்னைக்கு நான் ஒரு 10 ரக்காத்து கூடுதலா தொடப்போறேன் அப்படின்னு அன்னைக்கு என்ன செய்யறது, பூரணமா உதவு செய்து ஒரு 10 ரக்காத்து தொழு. இன்மத்த நப்சு இந்த சேட்டை பண்ணாது. இந்த 10 ரக்காத்து சுமையை ஏத்திட்டோம்னு வைங்க, அதுக்கு சிரமத்தை உண்டாக்கி அந்த 10 ரக்காத்தினுடைய ஒரு நிலையை உண்டாக்கி நபிலான உபரியான வணக்கங்களை செய்துட்டோம்னு வைங்க, என் மனசில் இனிமேல் இப்படிப்பட்ட தீய ஒரு எண்ணம் வந்தால் நான் 1000 தடவை இஸ்திக்பார் செய்வேன். சொல்றது மட்டுமில்லை, செய்யறார். உட்கார்ந்து கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்திக்கிறார், சிரமத்தை ஏற்படுத்தி உட்கார்ந்து செய்யறார். இந்த நப்சுக்குண்டான பாரங்களை ஏத்துறது இருக்குது, இது நப்ச முத்துமைன்னா அவனுடைய அடையாளம் என்று சொல்வார். அப்ப நப்ச முத்துமைன்னா அவனுடைய அடையாளம் என்னன்னா ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது, தன்னுடைய மனதிற்கு சில விதமான பாரங்களை, ஏதாவது மனசுல ஒரு சின்ன எண்ணம் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான எண்ணம் மனசுல வந்துச்சுன்னா பாரங்களை ஏற்றுக்கொள்வார். மூணாவது, இல்லாம ரஹிம ரப்பி, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் யாருக்கு தனிப்பட்ட கருணை செய்தானோ அவர்களும் அப்படிப்பட்ட நப்சில் ஆட்பட மாட்டார்கள், நப்சு அம்மாராவில் ஆட்பட மாட்டார். அது துவாவை கொண்டு நடக்கும்.
யா அல்லாஹ் நஃப்ஸ் முத்மைன்னாவை தாங்கிறத கேட்கணும். அல்லாஹ் அருமையான பெருமக்களே, பாக்கியங்களில் மகத்தான பாக்கியம் நஃப்ஸ முத்துமைன்னாவை பெற்றவர்கள். அல்லாஹு தாலா நம்முடைய மன இச்சைகளை எல்லாம் அடக்கி, நம்முடைய படிப்பிற்குரிய நஃப்சுகளுடைய சேட்டைகளை எல்லாம் அடக்கி, முத்துமைன்னாவான அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்ற அப்படிப்பட்ட சாந்தம் பெற்ற அந்த நஃப்ஸை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.